அதாவது நானும் கதை கேட்டுட்டு இருக்கேங்க, நல்ல கதை எனக்கு தயவு செஞ்சு சொல்லுங்க, நான் பண்ற ரெடி. இப்போ முதல்ல வந்து அந்தங்க ரிலீஸ் பண்றோம், அது உடனே இமீடியட்டா goat வருது, அடுத்து அது முடிஞ்சது அனௌன்ஸ்மெண்ட் வரும். சின்ன படம் பெரிய படம் கிடையாது, எல்லாமே கதை தான். கதை சக்சஸ்ஃபுல்லா இருந்தா அது சின்ன படம் வந்து பெரிய படம் ஹிட் ஆகும். அது ஒரு படம் வந்து எல்லாருக்கும் பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது.
சார், நட நடனத்துல உங்களை அடிக்க முடியாது. இந்த goat படத்துல வந்து உங்களுடைய நடனம் ரொம்ப பாராட்டு.
சரிங்க, அது வந்து மெயின் காரணம் வந்து ராஜசுந்தர மாஸ்டரும் அண்ட் வெங்கட் பிரபு டைரக்டர் தான். அண்ட் வந்து இதுல இந்த ப்ரெஸ் மீட்ல வந்து இது சகோதரர் vijay சாருக்கும் அதே மாதிரி பிரபுதேவா சாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா வந்து ஒரு படத்துல வந்து இந்த படம் நான் பண்ண காரணமே மூணு பேருமே ஒரே சீன்ல நடந்து இந்த டான்ஸ் ஆடணும்னு வந்து ஒரு ஃபீலிங் வந்து ஃபர்ஸ்ட் வெங்கட் வந்து என்கிட்ட சொல்லும் என்கிட்ட சொன்னாரு, நீங்க மூணு பேரும் டான்ஸ் ஆடும்போது அப்படிதான் சார் காட்ட போறேன்னு. அதே மாதிரி காட்டியிருக்காங்க. அண்ட் நாங்கள் மூணு பேரும் ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணோம். And it is come out really well, very happy.
Sir, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து இப்ப அந்தகன் அப்புறம் goat இப்படி அடுத்தடுத்த ரிலீஸ் இருக்கு. இதை தாண்டி வேற ஏதாச்சும் அறிவிப்பு இருக்கா சார்?
இப்போ முதல்ல வந்து அந்தங்க ரிலீஸ் பண்றோம், அது வந்ததும் வந்து அது அது வந்து பீப்புள் என்ஜாய், அது உடனே இமீடியட்டா goat வருது, அது வந்து என்ஜாய் பண்ண போறாங்க. அடுத்து அது முடிஞ்சது அனௌன்ஸ்மெண்ட் வரும்.
பெரிய
கிரவுண்ட் பிரியாணியில தமிழ் சினிமா எப்படி இருக்கு? ஏன்னா மற்ற மொழிகள் படங்கள்லாம் ஆயிரம் கோடி பட்ஜெட் தாண்டி போயிட்டு இருக்கு.
ஆமா, அவ்வளவுதான் இருக்கு தமிழ் சினிமா.
தமிழ் சினிமா எந்த அளவுக்கு இருக்கு?
இப்போ வந்து இப்போ எஸ்பெஷலி இந்த ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் பார்த்தீங்கன்னா ஏராளமான படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அந்த போட்டியே வந்து நல்ல விஷயம், அது வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு விஷயமா நான் கருதுறேன். அண்ட் அதே மாதிரி நிறைய படங்கள் வரும்போது அப்படின்னா கண்டிப்பா இண்டஸ்ட்ரி வந்து டெவலப் ஆயிட்டு இருக்கு, இம்ப்ரூவ் ஆயிட்டு இருக்கு நான் நம்புறேன்.
உங்களுடைய
பார்ட் ஒன் பார்ட் டூ அப்படிங்கிறதெல்லாம் இப்போ வந்துட்டு இருக்கு சார். நம்ம நீங்க நடிச்ச நிறைய பெரிய பெரிய ஃபிலிம்ஸ் பார்ட் டூ எடுக்கலாம்னு உங்களை அப்ரோச் பண்ணியிருப்பாங்க.
நான் பண்ண படங்கள் எல்லாமே நல்ல கதை, ஒரு நல்ல கதை இருந்தாலும் தான் படம் நான் பண்ணியிருக்கேன். ஸோ அது வந்து அந்த கதையை வந்து திரும்ப மறுபடியும் வந்து பார்த்து வருங்கன்னா நான் கண்டிப்பா எல்லா படமும் சொல்லுவேன் நான்.
சார், உங்களுடைய படம் எப்போ வந்தாலும் உங்களுடைய அந்த வரவேற்பு எப்பவுமே இருக்கும். அது எப்படி ஃபீல் பண்ணுவீங்க?
அது வந்து கடவுள் கொடுத்த ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ரசிகர்கள் ரசிகர்களுக்கு அந்த அனுபவம் அந்த ஆதரவு வந்து வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். என் மேல ஒரு அனுபவம் ஆதரவு வச்சிருக்காங்க, அவங்கள எனக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா வந்து ஒரு ஒருத்தர் வந்து ஒரு லவ் பண்றது ரொம்ப கடினமான விஷயம். அது ஒரு டைம் எடுத்து அதை ரசிக்கிறாங்க. அது வந்து சொல்லும்போது அண்ணா நான் ரொம்ப நல்லா இருக்கீங்க, ரொம்ப நல்லா பண்ணிருக்க சொல்லும்போது அது ரொம்ப ஸ்பெஷலா இருக்கு. ஸோ ரசிகர்கள் அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
சார், ஆணழகன் வின்னர் மாதிரி மீண்டும் வந்து முழு நேர முழு நேரம் வந்து நகைச்சுவை படம் ஏதாவது பண்றாங்க.
நிறைய அதாவது நானும் கதை கேட்டுட்டு இருக்கேங்க, நல்ல கதை எனக்கு தயவு செஞ்சு சொல்லுங்க, நான் பண்ற ready.
Sir, O T T platform எப்படி sir?
It's again one more platform to show. அதாவது இப்போ மக்களுக்கு வந்து என்னென்ன என்டர்டெயின்மெண்ட் தாங்க. அவங்க வந்து தியேட்டர் போய் பார்க்கும்போது அந்த என்டர் அந்த அந்த பார்க்குற அனுபவமே வேற. ஓடிடி வந்து நீங்க எப்பெல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் உங்களுக்கு வந்து ஃப்ரீயா இருக்கும்போது பார்க்கறது அது ஒரு அகைன் லவ்லி பிளாட்ஃபார்ம்னு சொல்லுவேன் நான்.
கேள்வி எதுக்காக கேட்கப்பட்டுச்சுன்னா, பெரிய ஸ்டார்ஸோட படம் வந்து பிக் ஸ்கிரீன்ல வந்துட்டு இருக்கு சார். சின்ன சின்ன படங்கள் எல்லாமே ஓடிடிலே தான் பண்ணிட்டு
சரி, அது வந்து ஒரு ஒரு பிஸ்னஸுக்கு சம்மந்தம், அதாவது ஒரு பிஸ்னஸ் இப்படிதான் இருக்குன்னு சொல்லிட்டு அமையும். அது நம்ம எதுவும் செய்ய முடியாது, எதுவும் சொல்ல முடியாது. இப்போ எல்லாமே பிஸ்னஸ் பண்றதுக்காக ஒரு ரீசன் தான் பண்றாங்க இல்லையா?
சார். என்னன்னா சார், அந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல சின்ன படங்கள்லாம் எடுக்கிறது
அதுக்கு இப்போ நிறைய பிளாட்ஃபார்ம் வந்துட்டு இருக்கு. இப்போ சின்ன படங்களுக்காக நிறைய சின்ன படங்களை போறதுக்கு சின்ன படம் பெரிய படம் கிடையாது, எல்லாமே கதை தான். கதை சக்சஸ்ஃபுல்லா இருந்தா அது சின்ன படம் வந்து பெரிய படம் ஹிட் ஆகும் அது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பிளாட்ஃபார்ம் இப்போ கண்டிப்பா வந்துட்டு இருக்கு, அது அவைலபிளா இருக்கு.
சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் பயணம் இருக்கும் சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து இப்போ இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கு, அப்புறம் பேசுவோம்.
இந்தியன் டூ படம் பார்த்துட்டீங்க சார்.
ஆ பார்த்தேன்.
சங்கர் சார் கூட நீங்க ஒர்க் பண்ணியிருக்கீங்க.
ஆமா ஆமா.
இருபது வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் இந்த படம் இந்தியன் டூன்றது எப்படி சார் பாத்து?
அதாவது ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வந்து இப்போ ஹார்ட் ஒர்க் போட்டு ஒரு படம் எடுக்கிறாங்க, அந்த ப்ரொடியூசர் வந்து செலவு பண்றாங்க, நடிகர் வந்து கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நடிச்சிருக்காங்க. ஸோ அந்த எஃபர்ட் வந்து நான் பாராட்டுறேன்.
சரி, ஈஸியா வந்து விமர்சகர்கள் வந்து இப்ப நிறைய படங்கள்ல வந்து இது பண்ணிருக்காங்க.
ஆமா ஆமா
சோசியல் மீடியா இருக்கிறதுனால வந்து ஒரு எந்த ஒரு படமா கூட உடனே உடனே வந்து ரிவ்யூ கொடுக்க ஆரம்பிச்சாங்க.
ஆமா.
அதை பத்தி எப்படி?
அது அவங்கவுங்க கருத்து. அது இப்போ ஒரு படம் வந்து எல்லாருக்கும் பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு படம் வந்து எல்லாருக்கும் வந்து பிடிக்காம போறதுக்கு வந்து நிறைய சான்சஸ் இருக்கு, பிடிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ அது அவங்கவுங்க கருத்து. அது அதுக்கு வந்து சுதந்திரமா வந்து சொல்றதுக்கு நிறைய மீடியம்ஸ் இருக்கு. அது வந்து இன்டர்நெட் இருக்கு, யூடியூப், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் நிறைய இருக்கு. ஸோ வந்து அவங்கவுங்க கருத்தை சொல்லும் போது அதை நான் வரவேற்கிறேன்.